ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எந்த game play பார்க்க போகிறோம்னா Minecraft தாங்க. சரிங்க, ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து ஒரு மூணு வேர்ல்டு கிட்டே இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க. இந்தா ஒரு மூணு வேர்ல்டு இருக்குது, நாலு இருக்கா. இப்போ நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு வேர்ல்டு தாங்க கிரியேட் பண்ணுவோம். அந்த வேர்ல்டு பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா நம்ம இந்த வீடியோக்கு ஒரு நூறு லைக்காக அச்சீவ் பண்ண பண்ணுங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அப்படின்னா இது பார்ட் டூவும் போடுதேன், அதுக்கு நூறு லைக் தாங்க, பார்ட் டூவும் போடுதேன். நேம் வந்து நம்ம கிட்ஸா குரூப்னே வச்சுருவோங்க. நமக்கு இதான் இதுதான் நம்ம நேமு இந்த இதில். ஓகே, சர்வேலாக கிரேட்டுமா கேட்குது, சர்வேல் தான், நார்மல் எல்லாம் ஓகே. ஜென் இது என்னது? சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம் வாங்க. ம் இப்போ தான் லோடிங் ஆகிட்டுருக்கு. இன்னும் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணாவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் Minecraft போடுதோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே வாங்க. இது என்ன லோட் ஆகுறதுக்கு இல்லை நேரம் ஆகுது? இன்னும் ஜீரோ பர்சன்ட் தாங்க இருக்குது. என்ன போட்டிருக்குது? அப்ஸ்லைடன் can be என்னமோ பிகாக்ஸா, டைமண்ட் பிகாக்ஸு என்னென்னமோ போட்டிருக்கான்ல. சரிங்க, நான் சொன்ன மாதிரி இன்னும் லைக் பண்ணாங்கன்னா வெளில வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பார்ட் டூ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளுக்கு எந்த மாதிரி வேல்டு தருவான்னு நீங்கள் நினைக்கிங்க? வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா க்ரீன் கலர் ஆட்டினும், பிடிக்கலனா ரெட் கலர் ஆட்டினும் போடுங்கங்க. ஓகே வாங்க. இல்லைனா நான் ஏன் வீடியோ போடலன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் வீடியோ போடல. இனிமேல் நம்ம சேனலில் டெய்லி வீடியோ வந்துடும். ஓகே வாங்க. இதான் நம்ம ஃபஸ்ட் டைமாக ப்ளே பண்ணுற மைன்கிராஃப்டை. ஃபஸ்ட் டைம்னா இல்லை, விளாண்டுருக்கேன் வீடியோவில் ஃபஸ்ட் டைமாக நான் ஒரு ப்ளே பண்ணுறேன். இது என்ன இல்லை நேரம் ஆகுது லோடிங்கு, எப்படியோ வர மாட்டேங்குதா. ம் வந்துரு. ஆ லோ ஃபீடாக ஏறுதுங்க. எந்த ஏரியாவில் இருப்போம்? ஐயோ, ஆரம்பிக்கும் போதே கேவா. என்னங்க இவன் கேம்கார் எப்படி பண்ணுறான் நம்மளை. சரி, ம் இந்த கேவ்லேருந்து எப்படி வெளில வர போகிறோம்? சரி, நான் அந்த கேவ்லேருந்து வெளில வந்துட்டு உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுதேன். ஓகே வாங்க. இந்தா இந்த கேவ்லேருந்து தான் இப்போ நம்ம வெளியே வந்தோம். எல்லாம் பெருசாக இருக்குது, இப்படியே வந்துட்டோம். சரிங்க, இந்த கேவ்லேருந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா நம்ம வில்லேஜ் தான் இருக்க போகிறோம். ஏன்னா வில்லேஜ்னா நம்மளுக்கு ரொம்ப சேஃப்டி. நான் வில்லேஜை கண்டுபிடிச்சிட்டு இப்போ வரேன். ஆனால் ரொம்ப நேரம் ஆகிட்டு. எப்பாடி இந்த வில்லேஜை கண்டுபிடிக்க எனக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகிட்டுங்க. ஷி, இந்த ஏரியாவில் இந்த வில்லேஜ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம். நீங்கள் கேட்கல எப்படி வந்துட்டு எல்லாம் லூட்டு வந்துச்சின்னு. இது வந்து நாங்கள் ஒரு பிரமிடுக்கு போனேன். அங்கே போயிட்டு இருக்கும்போதே அந்த ஏரியாவில் போய் லூட் எடுத்தேன். மிச்சம் எல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியாம சுடுது. என்னது பார்த்தா இது சுடுன்னு சொல்லிட்டு சாரி, இது இதாகிட்டு எழுத்து குறைய ஆரம்பிச்சு டக்குன்னு. இதான் நம்ம ரீஸ்பான் பண்ண போகிறோம். நிறைய பண்ணி விட்டேன் ரீஸ்பானை. சரிங்க, இதான் நம்ம வில்லேஜ். யாரா என் பக்கத்தில் ஒருத்தன் போயிட்டு இருந்தானே அவன். ஆ, இவன் தான் நம்ம ஊரோட அயன்மேன். என்ன ஒரு மாதிரி தினசா நடக்கான். இல்லைங்க வேண்டாம், அவனை போய் அடிக்குமா? வேண்டாம் வேண்டாம். சரி, ம் என்னென்ன இருக்குது? நம்ம வீடையே சுற்றி பார்க்கலையே. வீட்டு கதவு எங்கடா இருக்குது? இதா இருக்குது. ஏய் இங்கே பாருங்க, பூனை என்னமோ இருக்குன்னு ஓடுது ரோட்டில். எம்மாடி எத்தனை பூனை, நிறைய பேர் இருக்காங்க இந்த ஊரில். ஈ விவசாயி நிலம் நல்லா குட்டியாக இருக்குது. பூனை வேற என்னைய பார்த்து பயப்படுது. அது ஒன்றுமே பண்ணல. ஆனால் இந்த ஏரியா வில்லேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ம் சரி, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது என்னதுங்க மிஷின் மாதிரி இருக்குது? இல்லைங்க, நம்ம இது என்னத்தையும் வச்சு பார்ப்போம். ஸ்டோன் போன் வச்சோம், ஒன்றும் இல்லை. ம் இது என்னது? ஆ இது என்னமோ கோல்டு ஆர்ட்ஸ்னு போட்டிருக்கு. என்னதுன்னு தெரியல, வரவே மாட்டேங்குங்க. சரி, வீடை மூடிட்டு போயிடும். என்னத்தையோ வச்சுருக்கான். ம் சரிங்க, இன்னும் நம்ம சேனல் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம ஏ எங்கே பாருங்க, மீனை பார்த்தீங்களா? ஏய் கோழி என்னமோ சொல்லிட்டு இருந்தேன்னா, நம்ம சேனல் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் தான் போகிறோம். ம் பெட்டு இருக்குது. ஆ லூட் பாக்ஸ் இது என்னமோ சொல்லுவாங்களா? ஏ எங்கே போடுறா? இது என்னமோ டைமண்ட் மாதிரி இருக்குது. இது எதுலையோ நான் பார்த்துருக்கேனே. ம் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த கேமே நான் விளாட தெரியாது. நான் இந்த கேமையே ஒரு யூடியூபரை பார்த்து தான் கண்டுபிடிச்சேன். அந்த யூடியூபரோட நேம் நான் சொல்லுதேன், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவர் நேம் வந்து ஃபஸ்ட்டில் வீல் ஆரம்பிக்கும், லாஸ்ட்டில் ஜியில் முடியுங்க. அது எந்த யூடியூபர்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் Minecraft தான் போட்டிருக்காரு. அவர் வீல் ஆரம்பிக்கும், அவர் நேமு ஜியில் முடியும். ஒரு ஷார்ட் நேம், மூணு லெட்டர் தான். கண்டுபிடிங்க. கமெண்டில் உங்கள் நேமை பின் பண்ணுதேன். ம் சரி, ஒரு ஆப்பிள் கிடச்சிது, எடுத்துகிட்டு போவோம். ஆப்பிளை தின்னு பார்ப்போமா? இல்லை, ஹெல்த்து வேறு இல்லை. இல்லைங்க, இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம், அப்புறம் சாப்பிடுவோம். ம் இங்கே ஒன்றும் புதுசாக இல்லைங்க. என்னடா இது? இதை வச்சுதான் ஏ ரூட் பாக்ஸ் இருக்குது. இல்லை, ஏய் இங்கே பாருடா, கோல்டு ட்ரெஸ்ஸு. கோல்டு ட்ரெஸ் தானே? இங்கே பாருங்க, கோல்டன் பிகாஸு, சி பிக் பிக்காக்ஸ் என்னென்னமோ இருக்கா. சரிங்க, அப்புறம் நம்ம இங்கே என்ன பண்ணோம்னா, இந்த ஏரியா நம்ம இதெல்லாம் ஓப்பன் பண்ணோங்க கஷ்டப்பட்டு. ம் சரி, இந்த வீடியோ வந்து கரெக்டாக ஒரு ஆறு நிமிஷம் வருங்க. ஐயோ இருட்டுது ஏங்க, இருட்டுது. இங்கே பாருங்க, என்னமோ ஆரஞ்சு கலர் ஸ்டோன்னா இருக்குதா? பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், உங்கள்கிட்ட தான் காட்டல. சரிங்க, இந்த வீடியோ முடிய இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் இருக்குது. நம்ம வீட்டில் போய் தூங்கிட்டு வந்துடும், காலையில் விடிஞ்சிடும். என்னடா இங்கே ஒருத்தன் படுத்திருக்கான், அங்கே அங்கே ஒருத்தன் படிச்சான். எந்திரா, நம்ம தான் படுக்கணும். ம் தூக்கம் நல்லா வருது. கோவா கோவா எந்திரிச்சிட்டான். ஏய் இது என்ன மின்னுது? செல்ல போவோம். இந்த கேம் கான்செப்ட் என்னன்னா, நம்ம வந்து ஒரு காட்டுக்குள்ளே சிக்கிட்டோம், அங்கேருந்து எப்படி தப்பிக்கணும் அந்த மாதிரி தான் இதோட கேம் கான்செப்ட்டு. என்ன அந்த சொன்னப்பல அந்த யூடியூபர் சேனலு முழுசாக கூட வீடியோ பார்க்கல, அப்படியே அரையும் குறையுமா பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவு வந்துட்டேன். சரிங்க, இந்த வீடியோ முடிய போகுது. நம்ம மரத்தெல்லாம் எடுத்துருவோங்க. நான் அடுத்த பாட்டில் வீடு கட்டிடலாம், அதுவும் ஆஃப்லைனில் தான் கட்டுவேன். அதுதான். Bye bye, thank you for வாட்சிங்.